அனைவருக்கும் வணக்கம். நான் உங்கள் ராமச்சந்திரன், இது உங்கள் Ramsan Academy. நண்பர்களே, நம்ம பாருங்கள், குரூப் 4க்கான டெய்லி 10 கொஸ்டின்ஸ் தான் நம்ம வந்து ஜிகே கொஸ்டின் பார்த்துட்டு இருக்கோங்க. ஓகேங்களா? ஸோ குரூப் 4 மட்டும் இல்லை, குரூப் 1க்கும் இது ஆகும், யூஸ்ஃபுல்லாக தாங்க வந்து இருக்கும். ஸோ அப்படி பார்த்துட்டு இருக்கிறப்ப வந்து பார்த்தீங்கன்னா, ஸோ தினமும் 10 இதுதான் உங்கள் சொத்துன்னு 90வது கொஸ்டின் தான் நம்ம என்ன பண்ண போகிறோம் பார்க்க போங்க. ஓகே, எத்தனாவது கொஸ்டின்? 90வது கொஸ்டின் தான் நம்ம வந்து பார்க்க போகிறோம். சரி வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். இதில் நம்ம லாஸ்ட் வீடியோவில் ஒரு கொஸ்டின் கொடுத்துருப்போம், அதுக்கான ஆன்சர் என்ன அப்படின்றத இப்போ பார்த்துட்டு நம்ம இந்த வீடியோக்குள்ளே போகலாம் பாருங்கள். தற்போது ககன் சக்தி என்னும் இந்திய விமானப்படை இராணுவ பயிற்சி எந்த மாநிலத்தில் நடைபெற்றது? பாருங்கள், தற்போது ககன் சக்தி அப்படின்னு அழைக்கப்படக்கூடிய இந்திய விமானப்படை இராணுவ பயிற்சி வந்து எந்த மாநிலத்தில் நடைபெற்றது அப்படின்றதான் வந்து உங்களுக்கான கேள்விங்க. ஸோ குஜராத், அருணாச்சல பிரதேசம், மேற்கு வங்கம், ராஜஸ்தான். ஸோ 4 ஆப்ஷன்ஸ். ஸோ இது லாஸ்ட் வீடியோவில் நம்ம கேட்ட கேள்வி தான். இதுக்கான ஆன்சர் நீங்கள் நிறைய கெஸ் பண்ணிகிட்டு இருப்பீங்க. ஸோ இப்போ இதுக்கான ஆன்சர் என்னென்னா, ராஜஸ்தான் ஜெய்சல்மார் மாவட்டத்தில் தான் வந்து பார்த்தீங்கன்னா நடந்திருக்கும். ஸோ ராஜஸ்தான் ஜெய்சல்மார் மாவட்டத்தில் தான் வந்து பார்த்தீங்கன்னா ககன் சக்தி அப்படின்ற பெயரில் இந்திய விமானப்படையோட இராணுவ பயிற்சி வந்து நடைபெற்றதுங்க. ஓகேங்களா? அப்போ ககன் சக்தி, இந்திய விமானப்படை, ராஜஸ்தான், ஜெய்சல்மார், இந்த வேர்ட்ஸ்லாம் நீங்கள் ஞாபகம் வச்சுங்க. இதுதான் உங்களுக்கான கொஸ்டின் ஏரியா. ஓகேங்களா? சரி, அடுத்து நம்ம இந்த வீடியோக்கான ஃபஸ்ட் கொஸ்டின் பார்க்கலாமாங்க. ஃபஸ்ட் கொஸ்டின் வந்து சயின்ஸுங்க. ஏன்னா சிலபஸ் வைஸாக போகிறதுனால ஃபஸ்ட் நம்மளுக்கு சயின்ஸ் தான். சயின்ஸில் நம்ம கெமிஸ்ட்ரி பார்த்துட்ருக்கோம், அதில் உலோகவியல் தான் நம்ம வந்து பார்த்துட்ருக்கோம். கூற்று காரணம் பார்க்கலாம் பாருங்கள். கூற்று, காப்பரின் முக்கிய தாது காப்பர் பைரட் ஆகும். ஸோ காப்பரோட முக்கிய தாது என்னடானா காப்பர் பைரட்டான். காரணம் 76% காப்பர் இதிலிருந்து தான் கிடைக்கிறது. ஸோ 76% காப்பர் எதிலிருந்து தான் கிடைக்குது? இதிலிருந்து தான் கிடைக்கிறது. பாருங்கள், கூற்று ஆப்ஷன்ஸ் 4 ஆப்ஷன்ஸ் கீழே இருக்குது. ஆன்சர் கெஸ் பண்ணுங்கள். சூப்பர், நேரம் இதுக்கான ஆன்சர் கெஸ் பண்ணிட்டு இருப்பீங்க. இதுக்கான ஆன்சர் சி, கூற்று சரி, காரணம் சரி. கூற்றுக்கான காரணம் சரியான விளக்கம். ஏன்னா காப்பரோட முக்கிய தாது வந்து காப்பர் பைரட் தாங்க. ஓகேங்களா? ஸோ காப்பர் பைரட் தான் வந்து பார்த்தீங்கன்னா காப்பரோட மிக முக்கியமான தாதாக வந்து அழைக்கப்படுது. ஸோ இதுதான் வந்து பார்த்தீங்கன்னா 76% காப்பர் இந்த காப்பர் பைரட்லேருந்து தாங்க பிரிக்கப்படுது. CuFeS2. So copper பைரட்லேருந்து தான் வந்து பார்த்தீங்கன்னா இந்த காப்பர் 76% பிரிக்கப்படுறதுனால காப்பரோட தாதுக்களே முக்கியமான தாது எதுனா காப்பர் பைரேட் தான். ஓகேங்களா? ஸோ காப்பர் பைரேட்டை பொறுத்தவரையிலும் copper pyrite, cuprite, copper glance இது மூணுமே வந்து பார்த்தோன்னா காப்பரோட தாதுக்கள். அதில் மிக முக்கியமான தாது காப்பர் பைரைட். அடுத்து நம்ம செகண்ட் கொஸ்டின் பார்க்கலாமா? செகண்ட் கொஸ்டின் வந்து கரண்ட் அஃபேர்ஸ். பிரம்மோஸ் என்ற ஏவுகணையை இந்தியா எந்த நாட்டிற்கு ஏற்றுமதி செய்துள்ளது? பாருங்கள், பிரம்மோஸ் அப்படின்ற ஏவுகணையை வந்து இந்தியா வந்து என்ன பண்ணியிருக்காங்க, ஒரு நாட்டுக்கு வந்து ஏற்றுமதி பண்ணியிருக்காங்க. அது எந்த நாட்டுக்கு வந்து இந்தியா வந்து ஏற்றுமதி பண்ணியிருக்கு? இதாங்க உங்களுக்கான கேள்வி. ஓகேங்களா? ஸோ இதுக்கான ஆன்சர் என்ன அப்படின்றத வந்து நீங்கள் சொல்லுங்கள் பார்க்கலாம். ஸோ கெஸ் பண்ணுங்கள். சூப்பர், இதுக்கான ஆன்சர் என்ன அப்படின்னு வந்து பார்த்தீங்கன்னா டி தாங்க இதுக்கான ஆன்சர், பிலிப்பைன்ஸ். ஓகேங்களா? ஸோ இந்தியா என்ன பண்ணியிருக்காங்க, பிலிப்பைன்ஸ் நாட்டுக்கு தான் என்ன பண்ணியிருக்காங்க, பிரம்மோஸ் அப்படின்ற ஏவுகணையை வந்து ஏற்றுமதி செஞ்சுருக்காங்க. அப்போ பிரம்மோஸ் அப்படின்ற ஏவுகணையை ஏற்றுமதி எந்த நாட்டுக்கு செஞ்சுக்கிறான்னா இந்தியா வந்து பிலிப்பைன்ஸுக்கு வந்து செய்திருக்கு. ஓகேங்களா? சரி, அடுத்து நம்ம பார்க்க போகிறது ஜியாகிரஃபி. ஸோ ஜியாகிரஃபியில் பாருங்கள், ஹைக்ரோமீட்டர் எதனை அளக்க பயன்படுகிறது? ஹைக்ரோமீட்டர் அப்படின்ற கருவி எதனை அளக்க பயன்படுகிறது? மழையின் அளவு, ஈரப்பதம், காற்றின் ஈரப்பதம், வெப்பத்தை அளவிட. சூப்பர். இதுக்கான ஆன்சர் என்னதுங்க? சி தாங்க இதுக்கான ஆன்சர். ஸோ காற்றில் இருக்கக்கூடிய அந்த ஈரப்பதத்தை அளக்க பயன்படக்கூடிய கருவி தான் ஈரநிலை மானி அப்படின்னு அழைக்கப்படக்கூடிய ஹைக்ரோமீட்டர். ஸோ ஹைக்ரோமீட்டர் அப்படின்னு என்னதுங்க? ஈரநிலை மானி. ஸோ ஈரநிலை மானி தான் வந்து ஹைக்ரோமீட்டர். ஓகேங்களா? காற்றில் இருக்கக்கூடிய அந்த ஈரப்பதத்தை கண்டறிய பயன்படுகிறது. அடுத்து நான்காவது கொஸ்டின் பார்க்கலாம் பாருங்க. மாலிகாப்பூர் யாருடைய தலைமை தளபதியாக இருந்தார்? ஸோ மாலிகாப்பூர் வந்து பார்த்தோன்னா யாருடைய தலைமை தளபதியாக வந்து இருந்திருப்பார்? ஜலாலுதீன் கில்ஜி, கைகுபாத், அலாவுதீன் கில்ஜி, இல்துமிஷ். சூப்பர். இதுக்கான ஆன்சர் யாருங்க? அலாவுதீன் கில்ஜி, சி தாங்க. ஓகேங்களா? ஏன்னா நம்ம பால்பனோட அந்த அவருக்கு அப்புறம் ஆட்சிக்கு வந்தவர் தான் வந்து பார்த்தோன்னா அவரோட மகன் கைகுபாத். இவரை வந்து என்ன பண்ணியிருப்பார்? சாவடிச்சு தான் வந்து பார்த்தீங்கன்னா ஜலாலுதீன். ஸோ ஜலாலுதீன் என்ன பண்ணியிருப்பாருங்க? ஆட்சிக்கு வந்திருப்பார். ஜலாலுதீனுக்கு அப்புறம் அவரை சாவடிச்சு தான் வந்து பார்த்தோன்னா அலாவுதீன் ஆட்சிக்கு வந்திருப்பார். ஸோ அவரோட தலைமை தளபதியாக தான் யார் இருந்திருப்பார்? மாலிகாப்பூர் வந்து இருந்திருப்பார். ஓகேங்களா? அப்போ அலாவுதீன் கில்ஜியோட தலைமை தளபதி தான் மாலிகாப்பூர். அடுத்து தவறானது எது? பாருங்கள், நம்ம கான்ஸ்டியூஷனை பொறுத்தவரையிலும் அடிப்படை உரிமைகள் தான் நம்ம வந்து பார்த்துட்ருக்கோம். ஸோ அந்த அடிப்படை உரிமைகளில் தவறானது எது அப்படின்னு நம்ம பார்க்க போகிறோம். ஓகேங்களா? ஸோ அடிப்படை உரிமைகளை பொறுத்தவரையிலும் நம்ம முதல்ல பார்த்தது வந்து பார்த்தீங்கன்னா இந்த சமத்துவ உரிமைகளை பற்றி தான் நம்ம வந்து பார்த்துருந்தோம் இல்லையா? ஸோ பிரிவு 14, 15, 16, 17, 18 பற்றி பார்த்துருந்தோம். ஸோ பிரிவு 14னா சட்டத்தின் முன் அனைவரும் சமம். பிரிவு 15னா மத சார்பற்றாமல் வந்து யாருக்கும் பகுது தடை செய்யக்கூடாது. 16னா வந்து பார்த்தீங்கன்னா பொது வேலைவாய்ப்புகளை சம வாய்ப்பளித்தல்னு பார்த்தோம். அந்த 16 அடிப்படையில் என்ன பண்ணியிருப்பாங்கன்னு பார்த்தீங்கன்னா என்ன பண்ணியிருப்பாங்க? ஸோ அந்த வேலைவாய்ப்பில் இடஒதுக்கீடுக்காக என்ன பண்ணியிருப்பாங்க? சில ஆணையங்கள், கமிஷன்ஸ் வந்து நிறுவியிருப்பாங்க. அது சார்ந்தாங்க நம்ம பார்க்க போகிறோம். முதலாவது பிற்படுத்தப்பட்டோர் நல ஆணையம் காக்கா கலேர்கர் தலைமையில் ஜவஹர்லால் நேரு அரசாங்கத்தால் அமைக்கப்பட்டது. பி பாருங்க. இரண்டாவது பிற்படுத்தோர் நல ஆணையம் பிபி மண்டல் கமிஷன் மொரார்ஜி தேசாய் அரசால் அமைக்கப்பட்டது. முதன் முதலில் பிற்படுத்தப்பட்டோருக்கான இடஒதுக்கீட்டை பரிந்துரைத்த கமிஷன் மண்டல் கமிஷன் ஆகும். பிற்படுத்தப்பட்ட இனத்தவருக்கு மத்திய அரசு பணிகளில் 27% அரசு இடஒதுக்கீடு வழங்கிய அரசு நரசிம்மராவ் அரசு ஆகும். ஓகேங்களா? ஸோ இதில் எது தவறாக இருக்குது அப்படின்றத கெஸ் பண்ணுங்கள். ஓகேங்களா? ஸோ நல்லா படித்தவங்க இந்நேரம் கெஸ் பண்ணிகிட்டு இருப்பாங்க. இதுக்கான ஆன்சர் என்ன அப்படின்னு வந்து பார்த்தீங்கன்னா டி தாங்க இதுக்கான ஆன்சர். ஓகேங்களா? ஏன்னு பார்க்கலாம் பாருங்கள். ஏன்னா முதலாவது ஆணையம் யாரானா காக்கே கலேல்கர் ஆணையம் தான். 1953 ஜவஹர்லால் நேரு தலைமையில் என்ன பண்ணியிருப்பாங்க, நியமிச்சிருப்பாங்க. ஓகேங்களா? ஸோ இவங்களும் என்ன பண்ணியிருப்பாங்க, 1955 ஒரு அறிக்கை சமர்ப்பிச்சிருப்பாங்க. அதுக்கப்புறம் ரெண்டாவதாக அமைக்கப்பட்ட ஆணையம் தான் வந்து பார்த்தீங்கன்னா மண்டல் கமிஷன். ஓகேங்களா? ஸோ பிபி மண்டல் அப்படின்னு சொல்லுவாங்க, பிபி மண்டல் அப்படின்னு சொல்லுவாங்க. அதாவது இப்போ பிந்தேஸ்வரி பிரசாத் மண்டல் அப்படின்றது தான் அதனோட விரிவாக்கம். ஓகேங்களா? அவர் தலைமையில் தான் ரெண்டாவது கமிஷன் அமைக்கப்பட்டிருக்கும். ஸோ இது மொரார்ஜி தேசாய் அமைப்பால் தான் வந்து அமைக்கப்பட்டிருக்கும். ஸோ 1980, ஸோ 1980 வந்து இதை வந்து அமைச்சிருப்பாங்க. இவங்க என்ன பண்ணியிருப்பாங்க, மக்கள் தொகையில் 52% பிற்படுத்தப்பட்டவர் இருக்காங்க. ஸோ அவங்களுக்கு என்ன பண்ணணும், 27% இடஒதுக்கீடு கொடுக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு என்ன பண்ணியிருப்பாங்க, இவங்க வந்து இது பண்ணியிருப்பாங்க. ஸோ அப்போ முத முதல்ல பிற்படுத்தப்பட்டவருக்கான இடஒதுக்கீடு பரிந்துரைத்த கமிஷனும் மண்டல் கமிஷன் தான். இதுவும் கரெக்டு தாங்க. ஓகேங்களா? ஆனால் அந்த 27% இடஒதுக்கீடை வந்து வழங்கிய அரசு வந்து பார்த்தீங்கன்னா நரசிம்மராவ் அரசு அப்படின்றது வந்து தவறுங்க. ஏன்னா விபி சிங் தலைமையிலான அரசு தான் என்ன பண்ணியிருப்பாங்க, 1990 வந்து அறிவிச்சிருப்பாங்க. ஓகேங்களா? அப்போ விபி சிங்க்னு வந்திருக்கணும். 1990 வந்து விபி சிங் தான் என்ன பண்ணியிருப்பாங்க, அந்த இடஒதுக்கீடு வந்து அறிவிச்சிருப்பாங்க. ஓகேங்களா? அடுத்து வந்து பார்த்தோன்னா 1991 தான் நரசிம்மராவ் அரசு என்ன பண்ணியிருக்கோம், உயர் வகுப்பினரில் இருக்கக்கூடிய ஏழ்மையினருக்கு 10% இடஒதுக்கீடு வந்து என்ன பண்ணியிருப்பாங்க, வழங்கியிருப்பாங்க. ஓகேங்களா? உயர் வகுப்பில் இருக்க ஏழ்மையினருக்கு 10% இடஒதுக்கீடு வழங்கினது வந்து பார்த்தீங்கன்னா நரசிம்மராவ் அரசு. ஓகேங்களா? ஏன்னா இது கொடுத்தது 27% இடஒதுக்கீடு கொடுத்தது வந்து பார்த்தீங்கன்னா விபி சிங் அரசு. ஓகேங்களா? அப்போ டி தான் இங்கே தவறாக இருக்குது, விபி சிங்னு வந்திருக்கணும். அடுத்து நம்ம பார்க்க போகிறது ஆறாவது கேள்வி பாருங்கள். காற்றழுத்த விசைக்குழாய் நகரம் என அழைக்கப்படுவது எது? எக்கனாமிக்ஸுங்க. ஸோ எக்கனாமிக்ஸை பொறுத்தவரையிலும் காற்றழுத்த விசைக்குழாய் நகரம் என அழைக்கப்படுவது எது? தூத்துக்குடி, சேலம், கோயம்புத்தூர், மதுரை. சூப்பர். இதுக்கான ஆன்சர் என்னதுங்க? சி, கோயம்புத்தூர். ஸோ கோயம்புத்தூரில் தான் வந்து பார்த்தீங்கன்னா அதிகமான அளவு அந்த இயந்திரங்கள் மற்றும் மோட்டார்களாக வந்து வழங்குறதுனால இது காற்றழுத்த விசைக்குழாய் நகரம், அதாவது பம்ப் சிட்டி அப்படின்னு சொல்லிட்டு அழைக்கப்படக்கூடிய நகரம் வந்து பார்த்தீங்கன்னா கோயம்புத்தூர். என்னதுங்க? பம்ப் சிட்டி அப்படின்னு அழைக்கப்படக்கூடிய நகரம் எதுங்க? கோயம்புத்தூர் தான் வந்து பம்ப் சிட்டி அப்படின்னு சொல்லிட்டு அழைக்கப்படுதுங்க. ஓகேங்களா? ஸோ இங்கே இருக்கக்கூடிய கோயம்புத்தூரில் கிடைக்கக்கூடிய மாவு அரைக்கும் இயந்திரங்களுக்கும் வந்து பார்த்தீங்கன்னா புவிசார் குறியீடு வந்து கிடைக்கப்பட்டிருக்கு. அடுத்து நம்ம பார்க்க போகிறது ஏழாவது யூனிட் ஐஎன்எம். தியாகிகள் தினம் என்று அனுசரிக்கப்படுகிறது. ஸோ தியாகிகள் தினம் வந்து என்னைக்கு அனுசரிக்கப்படுகிறது அப்படின்றது தான் உங்களுக்கான கேள்வி. ஜனவரி 9, அக்டோபர் 2, ஜனவரி 30, பிப்ரவரி 8. சூப்பர். இதுக்கான ஆன்சரை உடனே எடுத்துகிட்டு இருப்பீங்க. ஜனவரி 30 தாங்க தியாகிகள் தினம்னு அழைக்கப்படுது. ஸோ ஏன் அப்படின்னா, ஸோ மகாத்மா காந்தி இறந்த தினம், விடுதலை போராட்ட வீரர்கள் நினைவாக என்ன பண்ணுறாங்க, தியாகிகள் தினத்தை வந்து குறிப்பிட்றாங்க. அன்றைக்கி தான் இந்த கோட்சே என்ன பண்ணியிருப்பாருங்க, ராஜாராம் கோட்சே என்ன பண்ணியிருப்பார், 30/1/1948 தான் என்ன பண்ணியிருப்பார், காந்தியை வந்து சுட்டு கொண்டு இருப்பார். ஓகேங்களா? அப்போது அந்த நாள் ஜனவரி 30 தான் என்ன சொல்கிறாங்க, விடுதலை போராட்ட வீரர்களான தியாகிகள் தினம் வந்து கொண்டாடப்படுதுங்க. ஓகேங்களா? ஸோ ஜனவரி 9 பொறுத்தவரை நம்மளுக்கு தெரியும், ஓகேங்களா? அக்டோபர் 2 அது நம்ம காந்தி ஜெயந்தியாக நம்ம வந்து கொண்டாடிட்டு இருக்கோம். காந்தியோட அந்த பிறந்த நாள் வந்து எப்படி கொண்டாடப்படுதுங்க? காந்தி ஜெயந்தியாக வந்து கொண்டாடப்பட்டிருக்கு. அதுவும் நம்மளுக்கு வந்து தெரியும். ஓகேங்களா? அப்போ இங்கே இதுக்கான ஆன்சர் வந்து ஜனவரி 30ங்க. ஸோ ஜனவரி 30 தான் வந்து பார்த்தீங்கன்னா தியாகிகள் தினமாக என்ன பண்ணப்பட்டுருக்கு, கொண்டாடப்பட்டுருக்கு. அப்போ தியாகிகள் தினம் அப்படின்றது தான் வந்து இதுக்கான சரியான ஆன்சர். ஸோ ஜனவரி 9 நம்மளுக்கு தெரியும், பிரவாசி பாரதிய திவாஸ் அப்படின்னு சொல்லுவோம். ஸோ ஏன்னா அப்போ தான் சவுத் ஆப்பிரிக்காவிலேருந்து காந்தி இந்தியாவுக்கு வந்திருப்பார். ஓகேங்களா? அப்போ ஆனால் இதுக்கான ஆன்சர் ஜனவரி 30. அடுத்து யூனிட் 8 பாருங்கள். கல்லாமை கொல்லாமை பொய்யாமை இளமை நில்லாமை ஆகியன குறித்து பேசும் நூல் எது? கல்லாமை கொல்லாமை பொய்யாமை இளமை நில்லாமை ஆகியன குறித்து பேசும் நூல் எது? சிலப்பதிகாரம், மணிமேகலை, வளையாபதி, குண்டலகேசி. சூப்பர். இதுக்கான ஆன்சர் என்னதுங்க? வளையாபதி. சி தாங்க இதுக்கான ஆன்சர். ஸோ கல்லாமை கொல்லாமை பொய்யாமை இளமை நில்லாமை ஆகியன குறித்து பேசக்கூடிய நூல் வந்து பார்த்தீங்கன்னா வளையாபதி தான் வந்து பேசுதுங்க. ஓகேங்களா? வளையாபதி தான் இதுக்கான சரியான ஆன்சர். அடுத்து பாருங்கள், யூனிட் 9. இந்தியா எந்த ஆண்டை திணைப்பயிர்களின் தேசிய ஆண்டாக அனுசரித்தது? பாருங்கள், இந்தியா என்ன பண்ணியிருப்பாங்க, அந்த திணைப்பயிர்களை பற்றி விழிப்புணர்வு ஏற்படுத்தணுன்றதுனால ஒரு ஆண்டு திணைப்பயிர்களோட தேசிய ஆண்டாக அறிவிச்சிருப்பாங்க. அப்போ எந்த ஆண்டு இந்தியா வந்து திணைப்பயிர்களின் தேசிய ஆண்டாக அறிவித்தது? 2018, 21, 23, 24. சூப்பர். இதுக்கான ஆன்சர் என்னதுங்க? ஏ தான் இதுக்கான ஆன்சர், 2018. ஸோ 2018 தான் இந்தியா என்ன பண்ணியிருக்கும், திணைப்பயிர்களுக்கான தேசிய ஆண்டாக வந்து அறிவிச்சிருக்கும். ஓகேங்களா? ஸோ உலக உணவு மற்றும் வேளாண்மை கழகமான FAO தான் என்ன பண்ணியிருப்பாங்க, 2023 நம்ம என்ன பண்ணுறாங்க, திணைப்பயிர் ஆண்டாக அறிவிக்கிறதுக்கான அந்த முயற்சிகள் வந்து எடுத்துகிட்டு இருக்காங்க. ஓகேங்களா? அப்போ இந்தியா வந்து 2018 திணைப்பயிர் ஆண்டாக வந்து தேசிய ஆண்டாக அறிவிச்சிட்டு இருப்பாங்க. 2018 தான் இதுக்கான ஆன்சர். அடுத்து நம்ம பார்க்க போகிறது பாருங்கள், மேக்ஸ். ஒரு அசலுக்கு 3 ஆண்டுகளில் ரூபாய் 850உம் 4 ஆண்டுகளில் ரூபாய் 925உம் கூடுதல் தொகையாக கிடைத்தால் அசல் எவ்வளவு? பாருங்கள், தனி வட்டியில் தான் என்ன பண்ணுறாங்க, ரெண்டுமே வந்து கிடைக்குதுங்க. ஸோ ஒரு அசலுக்கு தனி வட்டி விகிதத்தில் 3 ஆண்டுகளில் ரூபாய் 850உம் 4 ஆண்டுகளில் ரூபாய் 925உம் கூடுதல் தொகையாக கிடைத்தால் அசல் எவ்வளவு? ஓகேங்களா? ஸோ தனி வட்டி தான், அதை டைப்பிங்கில் மிஸ்டேக் ஆகிருக்குங்க. சரிங்களா? ஸோ இதுக்கான ஆன்சர் நிறைய ஆன்சர் தெரிஞ்சவங்க, மேக்ஸ் தெரிஞ்சவங்க நிறைய ஈஸியாக போட்டு எடுத்துகிட்டு இருப்பாங்க. நீங்கள் போட்டுன்னு இருங்க ஒரு பேப்பரில், நான் அதுக்குள்ளே இங்கே கொடுத்துட்ருக்கேன். ஓகேங்களா? அப்போ முதல்ல பாருங்கள், முதல்ல நம்ம 4 இயர்ஸ்க்கு எடுத்துக்கலாம். 4 இயர்ஸில் எவ்வளோ அங்கே கிடைக்குதான், 925 கூடுதலாக கிடைக்குது. ஓகேங்களா? அப்போ 3 இயர்ஸில் எவ்வளோ கிடைக்குதான், 3 இயர்ஸில் 850 கூடுதலாக கிடைக்குது. அப்போ எவ்வளோ கிடைக்குது பாருங்கள், 75 ரூபாய் கிடைக்குதுங்க. ஓகேங்களா? அப்போ 1 இயரில் வந்து பார்த்தீங்கன்னா 75 ரூபா வந்து இன்க்ரீஸ் ஆகிருக்கு. சரிங்களா? அப்போ 1 இயரில் 75னா நம்ம 4 இயர்ஸ் எடுத்துக்கலாம் அசல் கண்டுபிடிக்கிறதுக்கு. ஓகேங்களா? அப்போ 4 இயர்ஸ் 4 × 75 எவ்வளோங்க வரும்? 4 5 20, மீதி 2 7 4 28 மீதி 2 30, 300ங்க. அப்போ 4 வருஷத்தில் வந்து பார்த்தீங்கன்னா 300 ரூபா வந்து அதனோட வட்டியாக வந்து கிடச்சிருக்கும். ஏன்னா ஒரு வருஷத்துக்கு 75 ரூபா கிடைக்குதுன்னு நம்ம பார்த்துட்டோம். அப்போ 4 வருஷத்துக்கு 300 ரூபா அதனோட வட்டியாக கிடச்சிருக்கும்னு கண்டுபிடிச்சிட்டோம். இப்போ 4 வருஷத்துக்கு கூடுதல் தொகை எவ்வளோன்னு பார்த்துருக்கோம். ஏன்னா நம்மளுக்கு அசல் தேவை அப்படின்னா கூடுதல் தொகை மைனஸ் வட்டி. நம்ம வட்டியை கழிச்சிட்டோம் அப்படின்னா நம்மளுக்கு என்ன கிடைக்கும்? நம்மளுக்கு அசல் வந்து கிடச்சிரும். அப்போ 925லேருந்து நம்ம என்ன பண்ணலாம்? 300 கழிக்கலாம். 925லேருந்து 300 கழிச்சா 625. அப்போ அதனோட அசல் தொகை எவ்வளோங்க? 625 அப்படின்றது தான். அப்போ டி தான் இதுக்கான ஆன்சர். ஓகேங்களா? அப்போ நீங்கள் என்ன பண்ணலாம், இந்தமாரி இதுக்கான ஆன்சர் வந்து கண்டுபிடிக்கலாம். ஸோ 4 ஆண்டுகள்லேருந்து 3 ஆண்டுகளை கழிச்சிங்கன்னா ஓர் ஆண்டுகளுக்கான வட்டி உங்களுக்கு கிடச்சிரும். அதுக்கப்புறம் நீங்கள் 4 ஆண்டுகளுக்கான எடுத்து நீங்கள் என்ன பண்ணலாம், அதுலேருந்து நீங்கள் கழிச்சிங்கன்னா உங்களுக்கு அசல் எவ்வளோ உங்களுக்கு வந்து கிடச்சிரும். ஓகேங்களா? சரிங்க. அடுத்து இந்த வீடியோக்கான கேள்வி உங்களுக்கு கொடுக்கணும் இல்லையா? உலக பூமி தினம் எப்போது அனுசரிக்கப்படுகிறது? உலக பூமி தினம் எப்போது அனுசரிக்கப்படுகிறது? April 20, April 21, April 22, April 23. ஓகேங்களா? ஸோ இதுக்கான ஆன்சர் என்ன அப்படின்றத கமெண்ட்டில் சொல்லுங்கள். இல்லை நெக்ஸ்ட் வீடியோக்கு வெயிட் பண்ணுங்கள். அதை நான் உங்களுக்கு ஃபுல்லாக என்ன பண்ணிடுறேன், எக்ஸ்ப்ளனேஷன் கொடுத்துட்றேன். ஸோ thank you guys. கண்டிப்பாக இந்த 10 வீடியோஸ் 10 கொஸ்டின்ஸ் உங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக இருந்திருக்கும். அண்ட் லைக் பண்ணுங்கள் அண்ட் ஷேர் பண்ணுங்கள், கூடவே சப்ஸ்கிரைபும் பண்ணுங்கள்.